சிறையிலேயே படித்து PhD பட்டம் வாங்கிய முதல் கைதிக்கு அரச மன்னிப்பு வழங்கினார் சிலாங்கூர் சுல்தான். முக்கிய பாடங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை, கல்வி அமைச்சு கவலை. 2034ஆம் ஆண்டு உலக கிண்ண காற்பந்து போட்டி சவுதி அரேபியா நடத்துவது உறுதியானது. மூங்கில் குச்சியை வைத்து பெண்ணிடம் ஆபாச சேட்டை, சீனாவில் கைதான சமூக ஊடக பிரபலம். அனைத்து தொடர்பு சாதனங்களும் தர சான்றிதழை கொண்டிருக்க வேண்டும் என்கிறார் ஃபாமி ஃபாசில். நாட்டில் சிறைவாசத்தின் போது படித்து PhD doctor பட்டம் பெற்ற முதல் கைதிக்கு அரச மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. தனது பிறந்த நாளை முன்னிட்டு சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷரஃபுடின் இத்ரிஷா மூராட் எனும் அவ்வாடவருக்கு அரச மன்னிப்பு வழங்கினார். வணிக நிர்வாகத்தில் PhD வைத்துள்ள அந்நபர் 2001ஆம் ஆண்டிலிருந்து சிறைவாசம் அனுபவித்து வருகிறார். காஜாங் சிறைசாலையின் போதைப்பித்தர் மறுவாழ்வு மையத்தில் தஹானான் லிம்பா சுல்தான் என்ற பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்ட போது மூராட்டுக்கு 14 வயது மட்டுமே. சிறைச்சாலையில் இருந்தவாறே கல்வியை தொடர்ந்த மூராட் PhD பட்டம் வரை படித்து தேறியிருப்பதாக சிறைச்சாலை துறை தனது முகநூலில் கூறியது. மூராட்டின் விடுதலைக்கு முன் அரச மன்னிப்பு உத்தரவு காஜாங் சிறைசாலையில் அவரிடம் வாசித்து காட்டப்பட்டது. தமக்கு மன்னிப்பு வழங்கிய சிலாங்கூர் சுல்தானுக்கும் கல்வியை தொடர்ந்து PhD பட்டம் வாங்கும் அளவுக்கு தமக்கு வாய்ப்பு வழங்கிய சிறைச்சாலை துறைக்கும் மூராட் மனதார நன்றி தெரிவித்துக் கொண்டார். பத்துப்புத்தி விவகாரத்தில் மலேசியாவின் மேல்முறையீட்டை கைவிடுவதற்கு முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் முகமது ஒரு தலைப்பட்சமான முடிவை எடுத்ததாக அவரது அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த பக்காத்தான் ஹரப்பானின் 3 தலைவர்கள் உறுதிப்படுத்தினர். முன்னாள் துணை பிரதமர் doctor Wan Azizah Wan Ismail, Mahathir அமைச்சரவையில் போக்குவரத்து அமைச்சராக இருந்த ஆந்தனி லாக் மற்றும் அப்போதைய தற்காப்பு அமைச்சர் முகமது ஜாபு ஆகியோர் இத்தகவலை வெளியிட்டனர். முடிவு எடுத்த பின்னர் தான் டாக்டர் மகாதீர் இது குறித்து தங்களிடம் தெரிவித்ததாக கூறினார். மகாதீரின் மறு ஆய்வை நிறுத்துவதற்கான முடிவு 2018ஆம் ஆண்டு மே 21ஆம் தேதியன்று அமைச்சரவைக்கு குறிப்பிடாமல் தலைமை வழக்கறிஞர் சொலிசிட்டர் ஜெனரலுக்கு எழுதிய கடிதத்தில் மகாதேரின் அந்த முடிவு எடுக்கப்பட்டது என்பதை நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். அமைச்சரவை கூடுவதற்கு முன் மே 23ஆம் தேதி காலையில் சிங்கப்பூருக்கு அவர் தகவல் தெரிவித்திருந்தார். முடிவு எடுக்கப்பட்ட பிறகுதான் மே 23ஆம் தேதி அன்று பிற்பகலில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது மகாதேர் தெரிவித்தார். இது நிகழ்ச்சி நிரலின் கீழ் ஒரு அறிவிப்பு மட்டுமே என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஒரு முடிவுக்கு வருவதற்கான விவாதம் அல்ல என வான் அசிசா, ஆந்தனி லாக் மற்றும் முகமது ஜாபு இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தனர். எனவே இந்த நடவடிக்கையை ஆட்சேபிக்கவோ அல்லது ஆதரிக்கவோ எவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று அவர்கள் மேலும் தெரிவித்தனர். இந்த விவகாரத்தை அமைச்சரவைக்கு கொண்டு வந்தபோது எவரும் எதிர்க்கவில்லை என மகாதீர் இதற்கு முன் கூறியிருந்த தொடர்பில் அவர்கள் மூவரும் இந்த அறிக்கையை இன்று வெளியிட்டனர்.
VLN எனப்படும் வெளிநாட்டு விசா முறை தொடர்பில் ஷரிகாட் அல்ட்ரா கிரானா சென்டரியான் பர்ஹாட் நிறுவனத்திடமிருந்து லஞ்சம் வாங்கியதாக துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் அமீடி மீது கொண்டுவரப்பட்டிருந்த 40 குற்றச்சாட்டுகளில் இருந்தும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அவரை விடுவித்துள்ளது. அவ்வழக்குகளிலிருந்து 2022 ஆண்டு ஜஹீட்டை விடுவித்த உயர்நீதிமன்றத்தின் முடிவை எதிர்த்து செய்திருந்த மேல்முறையீட்டை தேசிய சட்டத்துறை அலுவலகம் மீட்டுக் கொண்டுள்ளது. எனவே ஜஹீட்டை விடுவித்து ஷாலாம் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிலைநிறுத்துவதாக புத்ராஜெயா மேல்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்தது. 2019 ஆண்டு அப்போதைய பக்காத்தான் ஹராப்பான் ஆட்சியில் ஜஹீத் மீது அவ்வழக்குகள் போடப்பட்டன. எனினும் அவற்றில் முகாந்திரம் இருப்பதை அரசு தரப்பு நிரூபிக்க தவறியதாக கூறி 2022 செப்டம்பர் 23 தேதி ஷாலாம் உயர்நீதிமன்றம் அந்த அம்னோ தலைவரை விடுவித்தது. நாடு முழுவதும் தனது கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை, குறிப்பாக முக்கிய பாடங்களுக்கான ஆசிரியர் பற்றாக்குறையை KPM எனப்படும் கல்வி அமைச்சு கடுமையாக கருதுகிறது. எனவே பணி நியமன தரப்பான பொது சேவை ஆணையம் மற்றும் சம்பந்தப்பட்ட இதர தரப்புகளான பொது சேவைத்துறை, நிதியமைச்சு ஆகியவற்றுடன் KPM வியூக ஒத்துழைப்பு மேற்கொண்டு வருகிறது என அமைச்சர் ஃபட்லினா சீடேக் கூறினார். தகுதி பெற்ற மேலும் ஏராளமானோர் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட ஏதுவாக பல வழிமுறைகளுக்கு இணக்கம் காணப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அவ்வகையில் குறுகிய கால தீர்வாக முக்கிய பாடங்கள் வாரியாக ஆசிரியர் நியமனத்திற்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. தனியார் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்றவர்களில் தகுதியானவர்களுக்கும் ஆசிரியர் வேலைவாய்ப்பு விரிவுபடுத்தப்படுவதாக அவர் கூறினார். கல்வித்துறையில் பட்டம் பெறாத பட்டதாரிகளை COS எனும் சேவை ஒப்பந்த முறையில் ஆசிரியர் பணியில் அமர்த்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் அவர். மக்களவையில் பேரா பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வி. சிவகுமார் கேட்ட கேள்விக்கு ஃபட்லினா பதிலளித்தார். கல்வி அமைச்சு இவ்வாண்டு நாடு முழுவதும் ஆரம்ப மற்றும் இடைநிலை பள்ளிகளில் 13,749 புதிய ஆசிரியர்களை வேலைக்கமர்த்தியுள்ளது. செப்டம்பர் 30 வரைக்குமான நிலவரப்படி ஆசிரியர்களின் பணி அமர்வு 4,16,260 பேர் அல்லது 96.18 விழுக்காடாக உள்ளதாகவும் அவர் கூறினார். நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கும் நாட்டிலுள்ள தனியார் மருத்துவமனைகள் அவர்களுக்கு நியாயமான கட்டணம் விதிப்பதை உறுதிப்படுத்த சுகாதார அமைச்சு, பேங்க் நெகாரா மலேசியா, மலேசிய காப்புறுதி நிறுவனங்களின் சங்கம் ஆகியவை இணைந்து பேச்சு நடத்த வேண்டும் என மஇகாவின் உதவித் தலைவரான டத்தோ தி முருகையா வலியுறுத்தினார். தனியார் மருத்துவமனைகள் தங்களது சிகிச்சைக்கான கட்டணம் நிச்சயமற்ற தன்மையில் இருப்பதால் காப்புறுதி நிறுவனங்கள் செலுத்தும் சிகிச்சை செலவு அதிகரித்து உள்ளதாக கூறி காப்புறுதிக்கான கட்டணம் 70 விழுக்காடு வரை அதிகரித்திருப்பதால் மக்கள் சுமைக்கு உள்ளாகியுள்ளனர். கட்டண அதிகரிப்பு தன்னிச்சையாக மேற்கொள்ளப்படுவதால் மருத்துவ காப்புறுதி கார்டுகளை பயன்படுத்தும் நோயாளிகள் தற்போது கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். மக்களுக்கு குறிப்பாக B40 மற்றும் M40 தரப்பினருக்கு குறைந்த கட்டணத்தை விதிக்க வேண்டும். மக்களுக்கு நிதியை கொண்டு வருவதுடன் நிலையான சுகாதார தரத்தை உறுதி செய்வதற்கும் இந்த நாட்டின் காப்புறுதி முறை மீதான அழுத்தத்தை குறைப்பதற்கு தனியார் மருத்துவமனைகள் முன்வர வேண்டும்.
ஓய்வு பெற்றுவிட்ட பின்னரும் மருத்துவ காப்புறுதி காட்டுகளுக்கு ஆண்டுதோறும் கட்டணத்தை உயர்த்துவது எந்த வகையிலும் நியாயமாக இல்லை. எனவே இந்த விவகாரத்தில் நியாயமான நடவடிக்கை தேவை என இன்று வெளியிட்ட அறிக்கையில் டத்தோ முருகையா கேட்டுக்கொண்டார். பேஜர், வாக்கி டாக்கி உட்பட அனைத்து தொடர்பு சாதனங்களும் 2000 ஆண்டின் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் தொழில்நுட்ப தரத்திற்கு ஏற்ப சான்றிதழை கொண்டிருக்க வேண்டும். மின்சார பாதுகாப்பு, மின்காந்த இணக்கத்தன்மை, இயங்குதன்மை மற்றும் ரேடியோ அதிர்வெண்களின் பயன்பாடு ஆகியவற்றின் அம்சங்களை உள்ளடக்கிய மலேசிய தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் தொழில்நுட்ப குறியீடுகள் அல்லது தரநிலைகளுடன் தொடர்பு சாதனங்கள் இணங்குவதை உறுதி செய்வதே சான்றிதழின் நோக்கமாகும் என தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு சான்றளிக்கப்பட்ட உபகரணமும் MCMC அல்லது பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ் நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் குறி அல்லது லேபலை காட்ட வேண்டும். தொடர்பு உபகரணங்களில் ஏற்படும் மாற்றங்கள் வழங்கப்பட்ட எந்தவொரு சான்றிதழையும் ரத்து செய்ய வழிவகுக்கும் என அவர் கூறினார். பயங்கரவாத நோக்கத்திற்காக தொலைத்தொடர்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக தொடர்பு அமைச்சின் நடவடிக்கைகள் மற்றும் திட்டங்கள் குறித்து பெரிக்காத்தான் நேஷனல் சிக் நாடாளுமன்ற உறுப்பினர் அஹ்மத் தர்மிசி சுலைமான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது ஃபாமி இத்தகவலை வெளியிட்டார். 2034ஆம் ஆண்டுக்கான உலக கிண்ண காற்பந்து போட்டியை சவுதி அரேபியா ஏற்று நடத்துவது உறுதியானது. ரியாட்டில் நடைபெற்ற அனைத்துலக காற்பந்து சம்மேளனமான ஃபீஃபாவின் அனைத்து 211 உறுப்பு சங்கங்களும் கலந்து கொண்ட கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதே வேளையில் 2034ஆம் ஆண்டுக்கான உலக கிண்ண காற்பந்து போட்டியை மொரோக்கோ, போர்த்துகல் மற்றும் ஸ்பெயின் ஆகியவை கூட்டாக ஏற்று நடத்தவிருக்கின்றன. இது தவிர 2030ஆம் ஆண்டு உலக கிண்ண காற்பந்து போட்டியில் 3 ஆட்டங்கள் அர்ஜென்டினா, பராகுவே மற்றும் உருகுவேயில் நடைபெறவிருக்கின்றன. உலகக்கிண்ண காற்பந்து போட்டியின் 100வது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. மேற்காசியாவில் இரண்டாவது முறையாக உலகக்கிண்ண காற்பந்து போட்டி நடைபெறும் வகையில் 2034ஆம் ஆண்டுக்கான போட்டியை ஏற்று நடத்தும் உபசரணை நாடாக சவுதி அரேபியா தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு உலகக்கிண்ண காற்பந்து போட்டி கட்டாரில் நடைபெற்றது. உலகக்கிண்ண காற்பந்து போட்டிக்கு தயாராகும் பொருட்டு சவுதி அரேபியா 11 புதிய விளையாட்டரங்குகளையும் 1,85,000 அறைகளை கொண்ட புதிய ஹோட்டல்களையும் நிர்மாணிக்கவிருக்கிறது.
சீனாவில் நேரலை நிகழ்வில் பெண்ணின் பிட்டத்தில் மூங்கில் குச்சியை விட்டு சீண்டியதன் பேரில் 46 மில்லியன் பின் தொடர்பாளர்களை வைத்துள்ள சமூக ஊடக பிரபலம் கைதாகியுள்ளார். சீன பெருநிலத்தில் ஆங்காங்கே நேரலை செய்யும் 28 வயது மேங்கின் நகைச்சுவைக்கு ஏராளமானோர் ரசிகர்களாக உள்ளனர். அவ்வகையில் நவம்பர் மாத கடைசியில் நடைபெற்ற அத்தகைய நேரலையின் போது குட்டை பாவாடையுடன் சாலையில் டீ வாங்கிக் கொண்டிருந்த பெண்ணிடம் மேங் ஆபாசமாக நடந்து கொண்டார். அதிர்ச்சி அடைந்த அப்பெண் பின்னால் திரும்பி ஏன் அப்படி செய்தாய் என கேட்க, அதற்கு சிரித்துக்கொண்டே சற்று ஆபாசமாக மேங் பதிலளித்தார். இதை நேரலையில் பார்த்து அதிர்ச்சி அடைந்த இணைய பயனர்கள் புகார் அளித்ததால் மேங்கின் சமூக ஊடகப்பக்கம் 15 நாட்களுக்கு முடக்கப்பட்டது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் உண்மையில் மேங்கின் சமூக ஊடகங்களை பிரபலப்படுத்துவதற்காக வேலைக்கு எடுக்கப்பட்டவர் என விசாரணையில் கண்டறியப்பட்டது. ஆக நேரலைக்கு அதிக வியூஸ்களை குவிக்க வேண்டும் என்பதற்கான இருவரின் யுக்தியே அந்த மூங்கில் குச்சி சம்பவம் என தெரியவந்துள்ளது. நகைச்சுவைக்காக என்றாலும் நேரலையில் சிறார்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோரை அச்சம்பவம் முகம் சுளிக்க வைத்துள்ளது. எனவே 10 நாட்கள் காவலில் உள்ள மேங் மீது விசாரணை தொடரும் என போலீஸ் கூறியது.